ஆதலினால் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு பொள்ளாச்சி நகரவை பெண்கள் மேல்நிலை பள்ளியினுடைய முதுகலை தமிழாசிரியர் திருமதி ம.தன்சியா அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்திற்கு மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இணைய வழியாக இதில் இதில் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்பாக பேசிய மாணவிகள் இருவருக்கும் பாராட்டுகளும் வாழ்த்துகளும். அருமையாக எடுத்து கூறினார்கள். இன்று நான் எனக்கு நேரம் நேரமின்மை காரணமாக நான் நேராக நூலுக்குள்ள போய்க்கிறேனுங்க. ஆதலினால் என்ற கட்டுரை தொகுப்பு. இந்த கட்டுரை தொகுப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளிவந்துள்ளது. இது இதை பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களை ஒரு நல்ல மனிதநேயம் மிக்கவராக மட்டுமல்லாமல் அனைத்துக்கும் மேலான ஆன்மநேயம் மிக்கவராக இந்த கட்டுரை தொகுப்பு ஐயாவினுடைய ஆஹ் மறுபக்கத்தை ரொம்ப அழகா எடுத்து காட்டுகிறது. எளிய எளிய மனிதர்களின் மீதான அக்கறையும் நேசமும் உண்மையா நேசமும் மையமாக வைத்து எழுதப்பட்ட கட்டுரை தொகுப்பில் மொத்தமாக இருபத்தி ஐந்து கட்டுரைகள் உள்ளன. இந்த இருபத்தைந்து கட்டுரைகளையும் நான் ஒவ்வொரு கட்டுரைக்குமே அரை மணி நேரம் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவு அழகாகவும் சிறப்பாகவும் ஐயா எடுத்துரைத்திருக்கிறார்கள். ஆனால் எனக்கு நேரமின்மையின் காரணமாக நான் முழுவதுமாக ஷார்ட்டா சொல்லிட்டு போயிடுறேன், சுருக்கி சொல்லிட்டு போயிடுறேன். முதல்ல வந்து மொத்தமாக எழுத்தாளனுக்கு இயற்கையின் மீதான பற்றுதல், அக்கறை, ரசனை, மனிதநேயம் அனைத்தையும் தாண்டிய ஆன்மநேயம், நம்மை சுற்றியுள்ள பல்லாயிரக்கணக்கான பறவைகள், விலங்குகள், எறும்பு முதலான நுண்ணுயிரிகள் என்று மனிதன் அனைத்து உயிரினங்களிடம் காட்டக்கூடிய அன்பு, மனிதன் மனிதனிடம் காட்டக்கூடிய பிரியம், மனிதன் இயற்கையின் மீது காட்டும் அக்கறை, என்றோ தான் செய்த தொழிலின் மீது உள்ள வாஞ்சை, நூல்களின் மீது உள்ள காதல், புகைப்படங்களின் வாயிலாக வாழும் நிகழ்காலத்தில் வாழும் இறந்த காலம், தனக்கு முதலெழுத்தை கற்றுத்தந்த ஆசிரியர், தன்னை உலகிற்கு அறிமுகப்படுத்திய, தன் தாய்க்கே அறிமுகப்படுத்திய முதல் மருத்துவர், தன் தாய்க்கு மருத்துவம் பார்த்த, பிரசவம் பார்த்த முதல் மருத்துவர், இரவை இரவையே நம்பி வாழும் கூர்க்காக்களின் பகல் பொழுதுகள், கல்லையே கடவுளாக்கும் அற்ப அற்புத கரங்களை உடைய சிற்பிகளின் மீதான ஆசிரியரின் பார்வை, மாறுபட்ட திறமைகளை கொண்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நம் நாட்டில் இருக்கக்கூடிய வசதிகள் மற்றும் நம் நாட்டில் ஆசிரியரினுடைய எதிர்பார்ப்பு, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு பொது இடங்களில் இன்னும் நம் நாட்டில் என்னென்ன வசதிகள் வேண்டும் என்பதை ரொம்ப அழகா ஒரு கட்டுரையில எடுத்து சொல்லியிருப்பாரு. இருக்கக்கூடிய அந்த பொது இடங்களில் இருக்கக்கூடிய சௌகரியங்கள், நகர வாழ்வில் ஒரு மனிதனுடைய மரணத்தையே ரொம்ப சாதாரணமா எடுத்து, அதாவது அவருடைய அந்த ஒரு உடலை மட்டும் அந்த இடத்திலிருந்து ஆஹ் நம்ம மாற்றி வேறு இடத்துக்கு கொண்டு வெளியேற்றுவதையே ஒரு சாதனையாக எடுத்து செல்லக்கூடிய ஒரு நகரமயமாதல்ல மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது. அப்புறம் பெண்கள் திருமணத்திற்கு பிறகு ஒரு விளையாட்டில் எந்த அளவுக்கு சாதிக்க முடியுதா, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, ரொம்ப அழகா எல்லாத்த அது அதை விடவும் காகத்தை பற்றி பேசியிருக்கிறாரு, எறும்புகளை பற்றி பேசி எறும்புகளை கூட கவனித்து ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. முதல் கட்டுரையே வந்து எறும்பின் பாதை. இந்த மாதிரி இந்த கட்டுரையில மிக அழகாக ரொம்ப கூர்மையாக உற்று ஆராயக்கூடிய கூர்ந்து நோக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது. இதுல எறும்பின் பாதை என்பது முதல் கட்டுரையாக இருக்குது. இயற்கை மீதான பற்றுதல், அக்கறை, ரசனை, மனிதநேயம், ஆன்மநேயம், இதை எல்லாத்தையுமே இந்த ஒரே கட்டுரையில ஒரு ஒரு சாரா பிழிந்தெடுத்து ஒரு ஒரு நல்ல ஒரு எசன்ஸா நம்மளுக்கு கொடுத்திருக்காரு இந்த முதல் கட்டுரையிலேயே. ஐயாவினுடைய மகன் ஒரு சின்ன தருணத்துல போய் ஐயா கிட்ட எறும்பு எப்பப்பா தூங்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஐயாவுக்கு அதுக்கு பதில் சொல்ல தெரியல. அதுக்கு திருப்பி திருப்பி யோசிச்சுட்டே இருக்காரு, நம்மளுக்கு ஏன் இந்த பதில் தெரியல, எறும்பு எப்பதான் தூங்கும், எறும்பு அப்ப எறும்பினுடைய எறும்பை பற்றி ஐயாவினுடைய பார்வை கொஞ்சம் அதை பற்றி ஆழமான கருத்துக்களாக நீள்கிறது. ஏன் எறும்புகள் எப்போதும் மிக அம் சுறுசுறுப்பாகவே இருக்கு, அதனுடைய பகல் பொழுது எப்போதும் உணவு உணவை தேடிக்கொண்டு தேடிக்கொண்டே இருக்குது, சுவர்கள் அழகா ஓடுது, மனிதன் மனிதன் நம்ம ஆறறிவு இருக்குது, நம்மளை இவ்வளவு சாதிச்சுட்டோம், இவ்வளவு அறிவியல் கண்டுபிடிப்பு எல்லாமே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோமே ஒழிய அந்த எறும்பு செய்யக்கூடிய செயல்களை கூட நம்மளால செய்ய முடியறது இல்லை. எப்படி ஒரு சுவர் மீது அது எவ்வளவு அழகாக ஒரு பாதையை போட்டு ஒரு எறும்பிற்கு பின்னாடி ஒரு எறும்பாக அது ஒழுக்கத்தை கடைபிடித்தபடியே எவ்வளவு அளவா அழகாக அது சென்று சேர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உழைப்பின் மீதான ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை அப்படின்னு நம்ம யார்கிட்ட வேணாலும் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டம் ஊட்டுற மாதிரி நம்ம ஒரு கருத்தை நம்ம சொல்லணும்னா ஒரு சிறந்த உதாரணமா அனைவரும் எடுத்துக்கக்கூடியது எறும்புகளினுடைய உழைப்பை நம்ம சொல்லலாம். அந்த எறும்புகளை பற்றிய ஒரு பார்வையை இந்த கட்டுரையில மிக அழகா சொல்லியிருக்காங்க. அதுக்கு இடையில இடையில மேலை நாட்டு அறிஞர்களுடைய கருத்துக்கள், ஒரு ஹார்ட்வர்ட் பாஸ்ட் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க எழுத்தாளர் ஒரு சின்ன கதையை ஒரு கற்பனை கதையா சொல்றாரு. எறும்புகள் திடீர்னு முயல் அளவுக்கு பெரிய பெரியதாயிருது. அந்த முயல் அங்க இருக்கக்கூடிய ஒரு பூங்காவுல அந்த எறும்புகள் எல்லாம் முயல் அளவுக்கு பெரியதாகி உள்ள ஓட ஆரம்பிக்குது. அங்க இருந்த மனிதர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, உடனே அங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய தடிகளை எடுத்துக்கொண்டு அந்த எறும்புகளை எல்லாம் அடித்து கொள்வதையே முதல் நோக்கமாக கொண்டு ஓடுகிறார்கள். அப்ப வந்து கேக்குறாங்க, ஏன் எறும்புகளை அடிச்சு கொல்றதுலயே இருக்கீங்கும் போது அது நம்மளை கடிச்சிரும், எறும்புன்னா சிறுசாதான் இருக்கணும், அது நம்ம கடிச்சிரும், அதனால நம்ம வந்து அதை அடிச்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் பேசிக்கிற மாதிரி இந்த கதை முடியுது. இப்ப ஏன் எறும்புகள்னா சிறுசாதான் இருக்கணுமா, எறும்பை பார்த்தோன்னே ஏன் கடிச்சிரும்னு நினைச்சு நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு செயல் தான், இயல்பு. நானே அதை தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனா இந்த கட்டுரையை படித்ததுல இருந்து எறும்பை பார்த்தால் அதை அடித்து கொல்லக்கூடிய அந்த பழக்கம் அது நிறைய குழந்தைகிட்ட நம்ம பார்ப்போம், அதை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி அந்த ஒரு கட்டுரை ரொம்ப அழகா இருக்குது. என்னன்னா ஒரு சாதாரண அதே மாதிரி ஒரு இர இரண்டாம் உலக போரை பற்றிய ஒரு கட்டுரை, ஒரு நாவலை பற்றி பேசியிருப்பாரு. ருஷ்ய திரைப்படம், அந்த ஒன்று திரைப்படத்துல ருஷ்ய பீரங்கிகள் ஜெர்மனிய கிராமங்களை அழிப்பதற்காக பீரங்கிகளோடு ருஷ்ய வீரர்கள் அப்படியே ஜெர்மனியை நோக்கி போறாங்க. போற வழியில ஒரு கிராமம், அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு திராட்சை தோட்டத்தை அழிக்கிறதுக்காக போறாங்க. அந்த தோட்டத்து விவசாயி அங்க நின்னுட்டு அவங்களை எவ்வளவோ தடுத்து பாக்குறாரு. அவங்க என்ன சொன்னாலும் எங்களுடைய செயல், எங்களுடைய ராஜாவினுடைய கட்டளை, நாங்க இதை நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அங்கிருந்து திராட்சை கொத்துகளை எல்லாம் எடுத்து பறிச்சு கொடுக்குறாங்க. அதை பார்த்து சாப்பிட்ட உடனே அதனுடைய ருசியை அப்படியே ருசியில் மெய் மறந்த அந்த வீரர்கள் வந்து அப்படியே இருக்கிறாங்க. அந்த கொட்டைகளை டக்குன்னு அந்த மா திராட்சையை சாப்பிட்டுட்டு அந்த கொட்டைகளை எல்லாம் வந்து உமிழ்கிறார்கள். அப்ப அந்த கொட்டையை அவர் விவசாயி சொல்றாரு, நீங்க அந்த ருசியை எவ்வளோ எவ்வளோ எளிமையாக நீங்க உள்வாங்கிக்கிட்டீங்க, அந்த கொட்டையை எளிமையாக துப்பிட்டீங்க. ஆனா அழிப்பது என்பது சுலபம், ஆக்குவது என்பது மிக மிக கடிது. இப்ப நீங்க அந்த கொட்டையிலிருந்து ஒரு செடியை உருவாக்கணும், அதுல இருந்து பழங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னால மட்டும்தான் முடியும். அது எவ்வளவு சிரமமான, அதுக்கான காலங்கள் எவ்வளவு நேரமாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிறதும் எனக்கு தான் தெரியும். அதனால நீங்க தயவு செஞ்சு இப்படி அழிக்கிறதை நிறுத்திடுங்க. இதுல எத்தனையோ பல்லுயிரிகள், சின்ன நுண்ணுயிரிகள் எல்லாம் இருக்கு, அதை நீங்க அழிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த வீரர்கள் அந்த கிராமத்தை விட்டு வேறு வேறு பக்கம் போவதாக அந்த கடை கதை முடிவதாக இருக்குது. பரபரப்பும் நெருக்கடியுமான வாழ்க்கை நமக்குள் இருந்த அந்த மென் உணர்வுகளை எல்லாம் வந்து எங்கேயோ காணாமல் போக செய்துவிட்டது. இப்ப நம்ம நகரமயமாதல் அப்படிங்கிற ஒரு பின்னாடியே நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். இந்த கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய இந்த கட்டுரைகள்ல பாதிக்கு பாதி ஐயாவினுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நகரமயமாதலுக்கும் கிராமங்கள்ல இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கும் உண்டான அந்த ஒற்றுமை வேற்றுமைகளை ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருப்பார் ஐயா. இதுல பாத்தீங்கன்னா இப்ப இந்த சின்ன மென்மையான உணர்வுகளை எல்லாம் நாம வந்து தொலைத்துட்டோம். சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து பெண்களுக்கு இது இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் இல்லாம படைப்பாளர்களுக்கு ரொம்ப இயல்பா அது அவங்களுடைய வாழ்நாளில் ஒரு அனிச்சை செயலாகவே இருக்கும். எந்த அது கவிஞனாக இருந்தாலும் சரி, சிறுகதை ஆசிரியராக இருந்தாலும் சரி, நாவலாசிரியராக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன விஷயங்களின் மீது அவருடைய பார்வை என்பது மிக நுண்ணிய பார்வை, நுணுக்கமான ஒரு பார்வையாக இருக்கும். அப்படி இந்த எறும்பின் பாதை அப்படிங்கிற ஒரு இந்த கட்டுரையில இருக்கும். ஒவ்வொரு கட்டுரையினுடைய முடிவிலும் ஆதலினால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டுரையினுடைய முடிவு அங்க சொல்லியிருப்பாங்க. அதனாலேயே இந்த புத்தகத்துக்கு ஆதலினால் என்று தலைப்பிட்டிருப்பாரு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்த கட்டுரையாக முதல் முகம் அப்படிங்கிற ஒரு கட்டுரை. இதுல சொல்ல நான் முன்னாடி தொகுத்து சொன்னது மாதிரி அந்த முதல் முகம் அப்படிங்கிறது தன்னுடைய தன்னை தன் தாய்க்கு அறிமுகப்படுத்திய முதல் பெண் மருத்துவர், இந்த உலகிற்கு தன்னை கொண்டு வந்த இந்த முதல் மருத்துவரை வந்து ரொம்ப நன்றி உணர்வோடு அந்த மருத்துவரை பற்றி, அந்த மருத்துவனுடைய பெயர் சரளா என்று குறிப்பிட்டிருப்பார். அந்த முதல் மருத்துவரை இப்ப இருக்காங்களா இல்லையாங்கிறது தெரியாது. அந்த மருத்துவமனை இருந்த இடத்துல ஒரு சின்ன அஹ் பள்ளிக்கூடம் இருக்குது, அந்த இடத்துக்கு போய் நின்னு பார்ப்பாரு. தன்னுடைய பழைய நினைவுகள் எல்லாமே இதா இது வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய உணர்வா அப்படின்னு கேட்டீங்கன்னா அனைவருக்கும் இருக்காது. ஐயா சொன்ன மாதிரி இந்த நகரமயமாதல் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி நம்ம நேரத்தினுடைய நொடிகளினுடைய முட்களை பிடித்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். மணி மணிமுட்களை மட்டும் அல்ல, நொடிகளினுடைய நொடிமுள்ளை பிடித்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கக்கூடியதுதான் இப்ப இன்றைய வாழ்க்கை, அறிவியல் வாழ்க்கை. இப்ப இப்படிப்பட்ட வாழ்க்கை காலகட்டத்துல தன்னுடைய தன்னை உலகிற்கு அறிமுகப்படுத்திய, தன் தாய்க்கே தன்னுடைய முகத்தை காட்டிய, தன்னுடைய தாய்க்கு பிரசவம் பார்த்த முதல் பெண் மருத்துவரை நினைவு கூர்ந்து ஒரு கட்டுரை அவரை பத்தி எழுதியிருப்பாங்க. அது மட்டும் அல்லாது இந்த கட்டுரையில ரொம்ப அருமையா சொல்லியிருப்பாங்க, மகப்பேறு மருத்துவமனையில் ஒரு வாரம் ஒரு ஆணை கொண்டு போய் நிறுத்தினீங்கன்னா பெண்களின் மீது அவ ஆண்களுக்கு உண்டான காம கண்ணோட்டத்தை அடியோடு மறந்து விடுவார்கள் அப்படிங்கிறது ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து வெளிநாடுகள்ல வந்து சகஜம். பெண் தன்னுடைய மனைவியினுடைய பிரசவ அறைக்குள்ள ஆஹ் ஆண்களை வந்து கணவர்களை உள்ள விடுவாங்க. இது தன் நம்முடைய நாட்டுல இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்குது. இந்த வழக்கம் கண்டிப்பாக வேண்டும் அப்படிங்கிறது ஆசிரியனுடைய கருத்து. ஆஹ் அதோடு சேர்ந்து அவருடைய அனுபவத்தையும் சொல்லியிருப்பார் ரொம்ப அழகா. ஆஹ் அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு எழுத்தாளனுக்குள்ளேயும் அது ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்மை மறைந்திருக்கும். அந்த இடத்துல ஆசிரியரினுடைய அந்த பெண்மை தன்மை ரொம்ப அழகா எடுத்து வெளிக்காட்டியிருப்பார் ஆசிரியர். அவருடைய மகன் பிறந்த போது அந்த மருத்துவர் ரொம்ப பழக்கமானவர் அப்படிங்கிறதுனால அந்த ஈர வாடை, அந்த ஈரம் காயறதுக்கு முன்னாடியே என்னுடைய குழந்தையை என் கையால என் கைகளால் நான் தொட்டு பரிசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்க கேட்டிருந்திருப்பாரு. அதனால அந்த மருத்துவர் வந்து அவருக்கு கையில கொடுத்திருப்பாரு. அப்ப சொன்ன அந்த வாசக அந்த வரிகளை நான் வாசிச்சே காட்டிடுறேன். உலகில் நான் கண்டிருந்த அத்தனை வன வனப்புகள் பேரதிசயங்கள் யாவும் ஒன்றுமில்லாதது என உணர்த்தியபடியே குழந்தை கால்கள் அசைத்து முகம் சினுங்கி அழத் துவங்கியது. என் மகன் பிறந்த போது பிறந்த குழந்தையின் ஈரம் படிய அவனை என் கைகளில் வாங்கி கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். குழந்தை பிறக்கும் போது உள்ள நிறம் சில நாட்களிலேயே மாறிவிடுகிறது. இந்த மாதிரி குழந்தை வந்து எப்படி அந்த அவருடைய மகன் பிறந்த போது அவர் கைகளால் வாங்கி அந்த மகனை தொட்டு தொட்டு தடவி அந்த பொழுதை அவர் ரொம்ப அழகா யோசிச்சு பார்த்திருப்பார். யோசிச்சு அந்த கட்டுரையில ரொம்ப அழகா வார்த்தைகளா சொல்லியிருப்பாரு. அந்த ஒவ்வொரு வார்த்தையிலும் அவர் அந்த அவர் ஒரு தாயாகவே மாறி இருப்பாரு. அது ரொம்ப அழகா இருந்திருக்கும். ஒன்று அப்புறம் எம் எல்லாருனாலையும் மறக்க முடியாத இரு இருவர் யாருன்னா தன்னை இந்த உலகத்தில் அறிமுகப்படுத்திய அந்த பெண் மருத்துவர், மற்றொன்று தனக்கு முதலெழுத்தை கற்றுக் கொடுத்த முதல் ஆசிரியர். இந்த இருவருக்குமே நாம் எப்பொழுதுமே நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையை முடிச்சிருப்பாரு. அடுத்தபடியாக கூர்காவின் பகல். நம்ம கூர்காக்களை பத்தி நம்ம நம்ம சாதாரணமா எதையுமே கவனிக்காத சில விஷயங்களை ரொம்ப ஆழமா ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. நான் முதல்லயே சொன்னேன். இந்த கூர்காக்கள் அப்படிங்கிறவங்கள நம்ம எத்தனை பேர் யோசிப்போம்னு சொல்ல முடியாது. இரவுகள் எல்லோ இரவுகள்ல தான் அவங்களுடைய பொழுதே ஆரம்பிக்குது. எல்லோரும் உறங்க சென்ற பிறகுதான் கூர்காவின் உலகமே துவங்குகிறது. அப்படிப்பட்ட கூர்காக்களினுடைய பகல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஆசிரியனுடைய அழகான இந்த கட்டுரை வாயிலாக சொல்லியிருப்பாரு. அவருடைய அனுபவத்தை அழகா சொல்லியிருப்பார். கூர்காக்களோட பேசின அனுபவம், ஒரு கூர்காவினுடைய வீட்டிற்கே சென்று அவருடைய அறையில் அறையை பார்த்து அவர் எந்த அளவுக்கு மனவேதனை அடைந்தார், எவ்வளவு சின்ன அறையில எவ்வளவு கஷ்டப்பட்டு நேபாளத்திலிருந்து இங்கு வந்து இருக்கக்கூடிய பல கூர்காக்களினுடைய பகல் எப்படி போகுது அப்படின்னா, அந்த ஒரு கூர்கா சொல்லியிருப்பாரு, பகலில் அதிகமாக தூங்கும். நம்ம எல்லாம் நினைச்சிருப்போம் நைட்டெல்லாம் வேலை செய்யறாங்க, பகல் ஃபுல்லா தூங்குவாங்க, நைட் வந்து வேலை பாக்குறாங்க அப்படின்னு நினைச்சிருப்போம். அப்படி இல்லை, அவர்கள் குடும்பத்துடன் வந்து இங்கு தங்குபவர்கள் கிடையாது. குடும்பங்கள் எல்லாம் நேபாளத்திலோ இல்ல வட வட மாநிலத்திலோ இருக்கும். இவர் சொல்லுவார் ஒருத்தர், என்னுடைய சொந்த ஊரிற்கு சென்று இரண்டு வருடங்கள் ஆயிற்று, விடுமுறை இல்லாத ஒரு வேலை என்றால் எங்களுடைய பணிதான். அப்போ சொந்த ஊருக்கு எப்பதான் போவீங்கன்னு கேட்கும்போது சொல்லுவாங்க, நான் என்னுடைய ஊருக்கு போயே இரண்டு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இந்த கூர்க்காவினுடைய பகல் எப்படி இருக்கும்னா, காலையில வந்த உடனே நாங்க தூங்கிட மாட்டோம், ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் உறக்கம், அப்புறம் மதியத்துக்கு உண்டான உணவை சமைப்போம். காலை அப்ப காலை உணவு அவர்களுக்கு கிடையாது, மதியத்துக்கு உண்டான உணவை சமைப்போம். அப்புறம் பிறகு ஆடைகளை துவைப்பது என்பது அவர்களுடைய அன்றாட வேலைகளை பார்ப்பது. மீண்டும் மதியம் ஒரு இரண்டு மணி நேரம் உறக்கம். இவ்வளவுதான் எங்களுடைய உறக்கம். எங்களுக்கு உறக்கம் என்பது எங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று மொத்தமாக உறங்கிக் கொள்வோம். ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சென்றாலும் நான்கு நாட்கள் மட்டுமே அங்கு இருப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கிடையில ஆஹ் ஆசிரியருடைய கருத்து பாருங்களேன், மனிதர்கள் இல்லாத போதுதான் தெருக்கள் அழகாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. கூர்கா சொன்னதாக ஆசிரியர் சொல்லியிருப்பாரு. ஆசிரியருடைய கருத்து, யோசிக்கையில் நட்சத்திரங்கள் நிரம்பிய வானத்தை பார்க்கையில் கூர்காவிற்கு தன் பிள்ளைகள் நினைவிற்கு வராதா? என்ன ஒரு அவருடைய எல்லா படைப்பாளர்களுக்குமே ஒரு சிறப்பு என்னன்னா, யாரை பற்றி எழுதுகிறார்களோ அவர்களாகவே மாறிவிடுவார்கள். நட்சத்திரங்களை எல்லாம் வானத்தில் பார்ப்பான் அல்லவா, அந்த கூர்கா இரவு நேரத்தில் காவல் காக்க போகும் பொழுது அந்த நட்சத்திரங்களை பார்க்கும்போது அவருக்கு இயல்பாக தன்னுடைய குழந்தைகளுடைய நினைவு வர வராதா? காலையில் பூக்கும் மலர்களினுடைய வாசம் பட்டதுமே அவனுடைய மனைவியினுடைய நினைவு அவருக்கு வராதா? இப்படி கஷ்டப்பட்டு நம்மளுடைய ஆஹ் பகல இரவுகளை நமக்கு நிம்மதியானதாக நம்ம அந்த கூர்காக்கள் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கூர்காக்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இதை மட்டும் சொல்லாம கூடவே இன்னொன்னு சொல்லியிருப்போம், இப்படிப்பட்ட கூர்காக்களை நாம் எப்படி நடத்துகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருப்பார். அதுல ஒரு நிகழ்வு, ஐயாவினுடைய தெருவிலேயே நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு கூர்கா பக்கத்து வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரமா காலிங் பெல் அடிச்சுட்டே இருப்பாரு. அந்த மணியை கேட்டுமே அந்த பெண் வெளியே வந்து கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனா ரொம்ப நேரம் நிக்கிறத பார்த்து என்ன அப்படின்னு ஒரு கோபத்தோட வந்து சேர்க்கும் பார்க்கும் பொழுது, இல்லம்மா நேற்று நான் வரும்பொழுது இந்த பொம்மை ஒண்ணு வெளியே கிடந்தது, அது உங்களுடைய குழந்தையுடையதான் பாருங்க அப்படின்னு எடுத்து கொடுத்துட்டு வருவாங்க. அப்ப எவ்வளவு நல்ல உள்ளங்கள் படைத்தவர்களாகவும் இந்த கூர்காக்கள் இருக்கிறார்கள். ஆனா நம்ம வந்து அவங்கள ஒரு நாய்க்கு கூட, நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்க்கு கூட நேர நேரத்துக்கு சாப்பாடு வைக்கிறோம். நம்ம வீட்டுக்கு வா ஒவ்வொரு மாதத்திலும் இந்த பணம் வசூலிப்பதற்காக கூர்காக்கள் வருகிறார்கள். அவர்களை நாம் ரொம்ப ஏளனமாக பார்க்கக்கூடிய பார்வை இன்றும் இருக்கிறது. அதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது இந்த கட்டுரையில ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருக்கு. அடுத்தபடியாக முதல் எழுத்து, இந்த முதல் எழுத்து அப்படிங்கிற இந்த கட்டுரை வந்து இந்த கட்டுரை படித்த பொழுது என்னை அறியாமல் எனக்குள்ள ஒரு ஆசிரியராக இருப்பதால் என்னை அறியாமல் ஒரு சில பொழுதுகள் ஒரு சில நொடிகள் அழுதுவிட்டேன், சில வினாடிகள் அழுதுவிட்டேன். ஒரு நிசப்தம், என்னை அறியாம ஒரு அமைதி வந்துருச்சு. என்னன்னா, கண்ணன் என்ற ஒரு நபரை, தன்னுடைய நண்பரை வந்து கோவை ஒரு மருத்துவ மருத்துவமனையில பார்க்கிறாரு. அவரை வந்து தன்னுடைய அப்பா இங்க மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. ஐயா ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல, என்னை விட எங்க அப்பா உங்களை பார்த்தா இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவாருங்க ஐயா, நீங்க வாங்க எங்க அப்பாவை பாருங்க, அந்த மருத்துவமனைக்குள்ள கூட்டிட்டு போவாரு. அந்த அப்பாவுக்கு பாத்தீங்களா ரொம்ப வயது, ஒரு எழுபது வயது நெருங்கிய ஒரு தோற்றம். ஆனா அவருடைய மருத்துவ ப படுக்கையில என்னென்ன நூல்கள் இருக்குது பாருங்களேன். அஹ் ஜெயகாந்தன் ஜெயகாந்தனுடைய பாரிசுக்கு போ, டால்ஸ்டாயினுடைய புத்துயிர்ப்பு நாவல், நாலாயிரத்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் என்று நான்கைந்து புத்தகங்கள் அவருடைய அஹ் அறைக்கு அந்த அவருடைய படுக்கையில கீழே வச்சு வைக்கப்பட்டிருக்குது. அப்ப அந்த வயதிலும் கூட ஒரு ஆசிரியராக இருப்பவர் அந்த வாசிப்புல எந்த அளவுக்கு ஈடுபாடா இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்ல, இந்த கதையில ரொம்ப முக்கியமானது அவங்களுடைய தந்தை வந்து இவரை பார்த்த உடனேயே நான் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க ஐயா, நீங்களாவது சொல்லுங்க அப்பதான் இவன் கேட்பான் அப்படிங்கும்போது இந்த கட்டுரை படிக்க படிக்க எனக்குள்ள தோணுச்சு, என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறானோ, கல்யாணத்துக்கு சம்மதிக்க சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு. ஏன்னா இது இயல்பா சொல்றதுதான். அப்ப நீங்க உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்காங்கன்னா உண்மையா அதுதான், திருமணம் செய்ய மாட்டேங்கிறா, நீங்க கொஞ்சம் சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்கன்னு உடனே அந்த கண்ணன்கிறவர் என்ன சொல்லுவார், அப்பா நீங்க கொஞ்சம் பேசாம இருங்கப்பா, உங்களுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அந்த இடத்துல கொஞ்சம் அமைதியாகும், அழுங்காம வெளியே வாங்க நம்ம காப்பி சாப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிட்டு அங்க போய் காப்பி குடிக்கிற இடத்துல உட்கார்ந்தோடனே ஐயா வந்து சொல்லுவார், எழுத்தாளர் சொல்லுவாரு, ஏப்பா அப்பா சொல்றது எந்த தப்பும் இல்லை இல்லைன்னா, இல்லைங்க ஐயா எனக்கும் நாற்பது வயது நெருங்கிருச்சு, நீ என்ன திருமணம், அதுவும் இல்லாம இவர் என்னுடைய தந்தை அல்ல அப்படிம்பாரு. அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு ஆச்சரியக்குறி வந்து நின்னுது. இவர் என்னுடைய தந்தை அல்ல, எனக்கு என்னுடைய அஹ் வாத்தியார், ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக இருந்தவர். எங்களுடைய குடும்பம் நான் சிறு வயதில் இருக்கும்போது ரொம்ப வறுமையில் வாடியது. அந்த குடும்பத்தில் வா அப்ப என்னுடைய ப படிப்பு பாதையில் நிற்கக்கூடிய க தருணத்துல இவர் வந்து எங்க குடும்பத்துக்கு ரொம்ப உதவி செஞ்சு என்னை படிக்க வச்சாரு. அது இல்லாம என்ன பத்தாவதுக்கு மேல என்னால படிக்க முடியல. நான் ஒரு என்னுடைய எங்க ஊர்லயே இருக்கக்கூடிய சேலம் அப்படின்னு நினைக்கிறேன், எங்க ஊர்லயே இருக்கக்கூடிய பேருந்துல ஒரு நடத்துனரா வேலைக்கு போக ஆரம்பிச்சேன் பன்னெண்டாவது முடிச்ச உடனே. இப்ப என்னை ஒரு நாள் வழியில பார்த்துட்டு ரொம்ப சங்க சங்கடப்பட்டு, நீ வேலையை வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டு நீ வா முதல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அவருக்கு சொன்னதை கேட்டு நான் போனேன். அவரே எனக்கு மறுபடியும் உதவி செஞ்சு என்னை மேலும் மேலும் பட்டப்படிப்புகளை படிக்க வச்சாரு. அவருடைய உந்துதல்னாலையும் அவருடைய வழிகாட்டுதல்னாலையும் நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தேன். அவருக்கு வந்து இரண்டு மகன்கள், மூன்று மகன்கள், இரண்டு பெண்கள் இருக்காங்க. வய வயது முதிர்வின் காரணமாக இவருக்கு முடியாம போயிடுச்சு, மருத்துவமனையில சேர்த்தாங்க. கடைசியில யாருமே இவரை பார்க்க முடியாத ஒரு ஆசிரமத்துல சேர்த்துட்டாங்க. என்னால் அதை தாங்கிக்கவே முடியலைங்க ஐயா. நான் வந்து என்னுடைய குடும்பத்திடம் சொல்லிவிட்டு இவரை நான் கூட்டிட்டு வந்து தனியாக வைத்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவருக்கு நான் சமைத்து கொடுக்கிறேன், புத்தகங்களை வாசித்து காட்டுவேன், அவரும் அவருடைய அனுபவங்களை எல்லாம் கூறுவார். நான் வேலைக்கு சென்று வந்த பிறகு இதெல்லாம் நடக்கும். எனக்கு எங்களுடைய பகல் பொழுது இரவு பொழுது இப்படியே போகுது, எங்களுடைய வாழ்க்கை இப்படியே போகுது. அதனால வந்துட்டு நான் இந்த நேரத்துல நான் ஒரு திருமணம் அப்படிங்கறத செஞ்சுட்டேன்னா ஆஹ் வரக்கூடிய பெண் என்னுடைய அப்பாவை எப்படி நடத்திக்குவாங்கன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி இந்த கட்டுரை முடியும். ரொம்ப ஒரு ஒரு ஆழமான ஒரு ஒரு ஆசிரியரால மட்டும்தான் இதை உணர முடியும். ஏன்னா ஒரு தன்னுடைய ஆசிரியரை ஒரு தந்தையாக நினைத்து ஒரு மருத்துவமனையில் சேர்த்து தனக்காக அந்த ஆசிரியருக்காக திருமணம் கூட செய்து கொள்ள முடியாத ஒருத்தனுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஆசிரியர் கடைசியில முடிச்சிருப்பாரு, அந்த கண்ணனும் எனக்கு ஒரு ஆசிரியனாக தெரிகிறான், ஒரு ஆசானாக தெரிகிறார் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாரு. ரொம்ப இந்த கட்டுரை ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நினைவின் காப்பகம். இதுலதான் வந்து நம்ம கல்லறைகளை பற்றி சொல்லியிருப்பாரு. ஆரம்பத்துல ஒரு சென்னையில வந்து பரங்கிமலை பகுதியில ஒரு கல்லறை, அது யா எப்படி யாருடைய கல்லறை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மை அந்நிய அடிமைப்படுத்தி இருந்த அந்நியர்கள், மேலை நாட்டவர்களுடைய கல்லறைகள். அவங்கள அந்த கல்லறைகளை வந்து ஒருத்தன் வந்து டெய்லியும் வந்து அங்க இருக்கக்கூடிய செடிகளுக்கு தண்ணீர் வார்ப்பதும் அந்த கல்லறைகளை கவனித்து நன்றாக சுத்தமாக அந்த இடத்தை பராமரிப்பதுமாக ஒரு பணியை செய்து கொண்டிருப்பான். என்னையா இது நம்மளை அந்நியப்படுத்தி அடி அடிமைப்படுத்திய ஒரு அந்நியர்களை கல்லறையை போய் இப்படி பார்த்துட்டு இருக்காங்களேன்னு இதை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. இப்ப கல்லறைகளை பற்றி கொஞ்சம் அப்படியே பார்வை போகும். அதுல வந்து ஒரு கிரா நகரத்துல மாநகரத்துல தன்னுடைய நண்பருடைய தந்தை வயது வயது மூப்பின் காரணமாக இறந்திருப்பாரு. அந்த இறப்புக்காக இவர் போகும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய ஒரு மாநகரங்களில் ஒரு இறப்பை எப்படி கொண்டு போறாங்க அப்படிங்கறத, எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கறத ரொம்ப அழகா இந்த கட்டுரையில சொல்லியிருப்பாங்க. ஒரு இறப்பு அப்படிங்கிறது ஒரு மனித வாழ்க்கையினுடைய இறுதி பயணம், இறுதி ஊர்வலம்னே நம்ம சொல்லுவோம் இல்லையா? கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா அஹ் அப்படி அழுவாங்க, அந்த ஒப்பாரி அப்படிங்கிற பாடல்கள் எல்லாம் பாடுவாங்க. அவர் அவர் அந்த வாழ்க்கை பயணத்துல தன்னோடு ஒவ்வொருவருமே தன்னோடு அந்த இறந்த அந்த மனிதருக்கும் தனக்கும் உண்டான உறவு உறவினை பற்றியும் நட்பினை பற்றியும் அனுபவங்களை பற்றியும் பேசுவதாக அந்த நாள் முடியும் அந்த இடத்துல. ஆனா ஒரு மாநகரங்கள்ல நம்ம அபார்ட்மெண்ட்ஸ்ல வாழ்றாங்க இல்லைங்களா, அந்த அடுக்குமாடி கட்டிடங்கள்ல ஆறாவது மாடியில இருக்கக்கூடிய தன்னுடைய தன் நண்பனுடைய தந்தை இறப்பிற்காக போயிருக்கிறாரு. அப்ப போகும் பொழுது பாத்தீங்கன்னா நிறைய லிப்ட்ல வந்து நாலு பேர் நிக்கிற அளவுக்கு தான் அங்க இடம் இருக்கு. ஆறாவது மாடிங்கிறதுனால கொஞ்சம் பேர் ஏற ஏறியும் போறாங்க, சில பேர் வந்து லிப்ட்ல லிப்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா மேல போய் பார்த்தா ஒரே ஆச்சரியம். ஒரு இறப்பு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சோகம் அப்படிங்கிறது அங்க பெருசா யாருமே காட்டிக்கல. எல்லாம் சில பெண்கள் வந்து மேல ஏறி வந்த அந்த கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்காக ஒரு போன உடனே குளிர்சாதன பெட்டியிலிருந்து ஜூஸ் எடுத்து குடிக்கிறாங்க. சில ஆண்கள் எல்லாம் வந்து அடுத்தடுத்து என்ன பண்றதுங்கிறத பேசுறாங்க. ஆனா அந்த இறந்த அந்த உடலின் பக்கத்துல பெருசா அதிகமா யாருமே இல்லை. இதை விட சோகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு குளிர் குளிர்சாதன பெட்டி எடுத்து வந்து வைப்பாங்க இல்லையா, அந்த பாக்ஸ்ல வைக்கும் பொழுது அதை எப்படி கீழே கொண்டு போறது அப்படிங்கிறது ஒரு பெரிய வினாக்குறியா அங்க வந்து நிக்குது. ஏன்னா லிப்ட்ல வந்து வச்சு கொண்டு போக முடியாது, லிப்ட் சிறுசு. இன்னொன்னு அந்த அடுக்குமாடி கட்டடத்தில் ஏறக்கூடிய அந்த படிகளும் பாத்தீங்கன்னா ரொம்ப குறும் குறுக குறுகலான படிகளா இருக்குது. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சடலத்தை எப்படி இங்கிருந்து வெளியேற்றுவது, எப்படி நம்ம கொண்டு போய் அடக்கம் செய்வது அப்படிங்கிறது ஒரு பெரிய வினாக்குறியா. இறந்தவரை பற்றி யாரும் சிந்திக்காம இறந்தவனுடைய இந்த கவலைகளை பற்றி யோசிக்காமல் இப்படியே வந்து போயிட்டு இருக்கும்போது கடைசியில ஒரு ஒரு கிணற்றுக்குள்ள ஒரு வாளியை எப்படி போடுவாங்க, கயிறு கட்டி கீழே போடுவது போல அந்த ஆறாவது மாடியிலிருந்து அந்த ஹம் சடலத்தை வந்து கீழே இறக்குவாங்க.
தன்சியாமா தன்சியாமா நிறை தன்சியாமா நிறை.
அதாவது இறந்துட்டாங்களே, கிராமங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுடைய இறுதி ஊர்வலம் சொல்லி வீட்டுல இருந்து வெளியே எடுத்துட்டு போகும்போது ரொம்ப அழுவாங்க, பல சிந்தனைகள் ஓடிட்டு இருக்கும். ஆனா இங்க வந்து அந்த கட்டடத்திலிருந்து வெளியே இறக்குவதையே வேறு பெரிய ஒரு சாதனையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நகரமயமாதல்ல இருக்குது அப்படிங்கறத சொல்லியிருப்பாங்க. நிறைய நல்ல அறிந்த குற்றம் அடுத்த க க கட்டுரை. இந்த அறிந்த குற்றம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பல அவங்களுடைய பெற்றோர்கள் அவங்களுடைய
தன்சியாமா தன்சியாமா அம்மா அம்மா பேசுறது கேக்குதா? தன்சியாமா நிறை நிறை.
ஐயா அப்படிங்களாங்க ஐயா?
ஆஹ்
ஆஹ் சரிங்க ஐயா. இத கடலறிந்த கடலறியாத மீன்கள் அந்த ஒரு கட்டுரை பற்றி மட்டும் ஷார்ட்டா சொல்லிக்கிறேங்க ஐயா. கடலறியாத மீன்கள் அப்படின்னா நம்ம வீட்டுல எல்லாம் வந்து மீன் தொட்டிகள்ல மீன் வளர்த்துவோம் இல்லையா, அந்த மீன்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கும், இதுதான் கடல் நினைச்சிட்டு அந்த அந்த மீன் தொட்டிக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கும். நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைகள் பாத்தீங்கன்னா அது மேல ரொம்ப பாசமா அதுக்கு பேர் வச்சு கூட அழைப்பாங்க. ஆனா அந்த மீன்களுக்கு அது தெரியாது, நம்முடைய பெயர் தான் சொல்லிட்டு அந்த அளவுக்கு இருப்பாங்க. இது எதற்காக சொல்ல வந்திருக்காருன்னா, இன்றைய நகரமயமாதல்ல குழந்தைகளுடைய விடுமுறை காலம் அப்படிங்கிறது எத்தனையோ விளையாட்டுக்கள் வந்து கிராமப்புறங்கள்ல இருக்குது. இந்த பாலிய பாலிய கால பருவங்கள்ல குழந்தைகளுக்கான விளையாட்டுகள் எத்தனையோ இருக்குது. அதை எல்லாமே எதுவுமே அறியாத ஒரு குழந்தைகளாக இன்றைய நகர்ப்புறங்களில் வசிக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று அலைபேசிகளுக்கு அடிமை அடிமையாகவும், தொலைக்காட்சியின் முன்னாடியே அந்த இடியட் பாக்ஸ் முன்னாடியே உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியும், வீடியோ கேம்ஸ் முன்னாடியும், எந்த ஒரு புத்தக வாசிப்பு கூட இல்லாத ஒரு பழக்கமாக ஆஹ் பெற்றோர்களும் நான் முன்ன முதல்லயே சொன்ன மாதிரி நொடி பொழுதுகளை நொடி முட்களை பிடித்து கொண்டு ஓடக்கூடிய பெற்றோர்களாக இன்று இருப்பதன் காரணமாக இந்த கடல் கடலறியாத மீன்களாக இன்றைய குழந்தைகளுடைய விடுமுறை காலமாகட்டும் அவர்களுடைய உலகம் வெளியுலகம் அறியாத ஒரு சிறிய அறைக்குள்ளேயே சிறிய வீட்டுக்குள்ளேயே முடிந்து விடுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆஹ் மைதானத்திற்கு வெளியே அப்படிங்கிற ஒரு கட்டுரையில வந்து பாத்தீங்கன்னா, நான் நேரம் ஆகிவிட்டது, நான் கடைசியா வந்துக்கிறேன், நான் நிறைவு பகுதிக்கு வந்துக்கிறேன். ஆஹ் மகாகவி பாரதியார் ஆஹ் காக காகங்களை பற்றி ஒரு கவிதை ஒரு கட்டுரை சொல்லியிருப்பாங்க. காகங்களை வந்து நிறைய காகங்கள் வந்து ஆஹ் மழைக்காலங்கள்ல கரண்ட் அடிச்சு இறந்துருக்கும். அப்படி நிறைய கா காகங்கள் வந்து நிறைய பேர் தானாவே இப்ப ஐந்து நட்சத்திர விடுதியில பாத்தீங்கன்னா ஆஹ் இரைச்சல், காகங்களுடைய சத்தத்தை கூட இரைச்சல் அப்படின்னு நினைத்து அங்க இருக்கக்கூடிய ஆள்களை எல்லாம் கூப்பிட்டு சத்தம் போடுவாங்க ஒரு பணக்காரர். அப்ப அங்கிருந்த ஒரு உணவு சமைப்பவர் என்ன பண்ணுவாருன்னா, எட்டு வந்து ஒரு உணவுல விஷம் கலந்து அந்த காகங்களை எல்லாம் காகத்துக்கு உணவு விட்டு போயிருவாங்க. அந்த பகுதியில நிறைய காகங்கள் செத்து கிடக்கும். ஆனா கிராமப்புறங்கள்ல எப்படி இருக்குங்கிறத அழகா ஒப்பிட்டு காட்டியிருப்பாரு. அது போல இந்த மகாகவி பாரதியார் சொல்லியிருப்பாரு, ஆஹ் காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அப்படிப்பட்ட பாரதியினுடைய பதிவு அழகா இங்க சொல்லியிருப்பாரு. புதுச்சேரியில் பாரதியார் வந்து மறைந்து வாழ்ந்திருந்த ஒரு காலகட்டத்துலதான் வந்து பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு அப்படிங்கிற மாபெரும் படைப்புகளை எல்லாம் படைத்தாரு. அந்த காலகட்டத்துல மிகப்பெரிய புயலும் மழையும் வந்து நிறைய சேதங்கள் ஏற்பட்டிருக்கும். எல்லாரும் அந்த சேதங்களுக்காக போய் உதவி செஞ்சுட்டு இருப்பாரு. நம்ம பாட்டுக்கு ஒரு புலவன் முண்டாசு கவிஞன் என்ன செஞ்சான்னு தெரியுங்களா? அங்கு இறந்து கிடந்த அந்த குருவிகளையும் காக்கைகளையும் எடுத்து கொண்டு போய் மண்ணில் புதைத்து நல்லடக்கம் செய்து கொண்டிருந்தான். இப்போ ஒரு கவிஞன், கவிஞன் அல்ல, கவிஞன் சொல்லி ஆசிரியர் சொல்லியிருப்பாரு. கவிஞன் மட்டுமல்ல, ஒரு எழுத்தாளனுக்கு எப்படிப்பட்ட ஒரு பார்வை அப்படின்னா, உலகத்தின் மீது உலக உயிர்கள் உயிர்களாக படைக்கப்பட்ட தாவரங்களாக இருக்கட்டும், எல்லாமாக இருக்கக்கூடிய அனைத்தின் மீதும் அக்கறையும் அன்பும் கொண்டவனாகத்தான் இந்த கவிஞன் இருப்பார் அப்படிங்கிறது, ஆசிரியர் இருப்பார் அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. இதுல எனக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்த பத்தியும் சொல்லியிருப்பார் ஐயா, ஏன் இந்த தூய்மை பணியாளர்கள் பற்றி இந்த கட்டுரை தொகுப்புல சொல்லல அப்படிங்கிறது எனக்கு ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது ஐயா. இந்த தூய்மை பணியாளர்களை பற்றி நான் ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன், அதை மட்டும் சொல்லிட்டு நான் இந்த பகுதியை நிறைவு நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். ஞாயிறு இரவு ஊர் சுற்றும் வாலிப மகனுக்கும் பேறுகாலத்திற்காய் வந்த கர்ப்பிணி மகளுக்கும் உயிராய் என்னும் கணவனுக்கும் ஊர்கண்ணு, உறவு கண்ணு, கொல்லி கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு, எல்லா கண்ணும் ஓடி போ ஓடி போக மூச்சரி முச்சந்தியில் வெட்டி வீசினால் எரியப்பட்டன எலுமிச்சைகளும் பூசணிகளும். திரும்பி பார்க்காது மிதி பட்டும் படாமலும் மிதிய மிதி அடியெடுத்து வைத்து வீடு திரும்புகிறாள் அம்மா. திங்கள் காலை காவு கொடுக்கப்பட்ட கனிகளை பத்தோடு ஒன்றாக எடுத்து முச்சந்தியின் சாபம் போக்கி போக்கினால் நம் தூய்மை பணியாளர் தேவதை. பேய் கண்ணு, பிசாசு கண்ணு, எந்த கண்ணும் அருகில் நெருங்காத அவளிடம், அவளுக்கு தொழிலே துணை. ஒரு எழுத்தாளன் என்பவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் தான் அவருடைய பார்வையே வேறு மாதிரி இருக்கும். ஒரு நான் ஒரு தேர்வு பணிக்காக மிகவும் அவசரமாக வண்டியில் பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நான்கு ரோடு சந்திக்கக்கூடிய இடத்துல ரொம்ப பூசணிகளும் எலுமிச்சைகளும் அவ்வளவு வெட்டி எறியப்பட்டிருந்தது. அதை பார்த்து எனக்கு அடுத்த நொடி என் கண்முன்னே வந்தவர்கள் இந்த தூய்மை பணியாளர்கள் தான். இவ்வளவு அருமையாக எல்லாத்தையும் பற்றி பேசிய நம்ம ஐயா ஏன் தூய்மை பணியாளர்கள் பற்றி பேசல அப்படிங்கிறது எனக்கு ஒரு சிறிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆஹ் இந்த கட்டுரை புத்தகம் ஆதலினால் என்ற புத்தகம் அனைவருமே வாசிக்கக்கூடிய ஒரு புத்தகம். கண்டிப்பாக இது வந்து இந்த காகங்களை பற்றிய ஒரு கட்டுரையை வாசிக்கும் பொழுது என்னுடைய மகளுக்கு ஆறு வயது நிரம்பியுள்ளது. என் மகளும் அருகில் அமர்ந்திருந்தால் நான் அவளுக்கு இந்த கட்டுரையை பற்றி பேசி அதில் இருக்கக்கூடிய க கருத்துக்களை எல்லாம் எடுத்து கூறிய உடனேயே அவள் செய்த ஒரு காரியம் என்ன என்றால், உள்ளே ஓடி சென்று ஒரு கைப்பிடி உணவை எடுத்து கொண்டு வந்து வெளியே காகத்திற்கு வைத்து காக்கா என்று காகங்களை அழைத்தாள். இதுதான் ஒரு எழுத்தாளனுடைய வெற்றி. வாசகனிடம் எந்த ஒரு மாற்றத்தை, எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் ஒரு நூல் அப்படிங்கிறது, எழுத்து அப்படிங்கிறது கொண்டு வரும் என்பதற்கு அது என் வாசகன் மட்டுமல்ல, வாசகனுடைய குழந்தையும் கூட ஒரு மாற்றத்திற்கு உள்ளாகிறது அப்படிங்கிறதுனா எஸ்.ரா ஐயாவினுடைய எழுத்துக்களுக்கு உண்டான வெற்றி என்றுதான் நான் கூறுவேன். வாய்ப்பளித்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்துக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அம்மா சொன்ன மாதிரி அந்த மென் உணர்வுகள் என்பது இன்றைக்கு இல்லாமல் போய் கொண்டிருக்கிற ஒரு சூழல். இந்த நூல் அதை மையப்படுத்துகின்றது. ஆதலினால் என்ற கேள்விக்கு நாம் வந்து நிற்கின்ற பதில் என்பது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் அதனுடைய தொடர் பதிலாக இருக்க முடியும். அழகாக நேரம்தான் இல்லை, இன்னும் இருவர் பேச வேண்டும். அம்மா அவர்களினுடைய கருத்துக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.